ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிற போது அது தம்முடைய பிள்ளைகளுக்கு எவைகளை கொண்டு வருகிறதா? ஒரு பெரிய பெலனை கொண்டு வருகிறது. நீ உன்னுடைய வாழ்வின் சூழல்களை மேற்கொள்ள விரும்புகிறாயா? போராட்டங்களை மேற்கொள்ள விரும்புகிறாயா? அல்லது இன்றைக்கு நீ எதிர்கொள்ளுகிறதான பிசாசினுடைய கிரியைகளை மேற்கொள்ள விரும்புகிறாயா? பாவத்தை மேற்கொள்ள விரும்புகிறாயா? சாபத்தை முறியடித்து கொண்டு வெளியே வர விரும்புகிற எல்லாவற்றுக்கும் உனக்கு தேவை தேவனுடைய வல்லமை. அதனால தான் சொல்லுகிறான், கர்த்தரிலும் அவருடைய வல்லமை, சத்துவத்தின் வல்லமையில் என்ன செய்யுங்க? பலப்படு. ஒவ்வொரு நாளும் இந்த தேவனுடைய வல்லமையை நாம் அறிந்து கொள்ளுகிற போது ஏன் சொன்னா சூழல்களை தாண்டி நாம் ஜெயித்தே ஆகணும். நீங்க பிசாசுனுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் மாறணும். இந்த திராணி எப்போ வரும்? தேவனுக்கு மகிமை உண்டாட்டும். தேவ வல்லமையினாலே நீங்கள் நிரம்பி நிற்கிற போது பிசாசு கொண்டு வருகிற எல்லா தந்திரங்களையும், அவனுடைய உபாய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. அவன் எப்படியெல்லாம் வந்தாலும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அதை எதிர்த்து நிற்க திராணியை தருகிற தேவனுடைய வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும்.